நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை, திருப்பூர், நீலகிரி, திண்டுக்கல், தேனி உள்பட 5 மாவட்டங்களில் தென் மாநில பகுதிகளில் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக 5 மாவட்டங்களில் 22ஆம் தேதி கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வைஷ்ணவ சமய முன்னோடியாக திகழ்ந்த ராமானுஜர், இவரது வரலாறு இந்து மதத்திற்கு அவர் ஆற்றிய பங்களிப்பையும் எடுத்துக்கூறும் விதமாக ராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்ற தொலைக்காட்சி தொடரை கருணாநிதி எழுதினார். இது 433 அத்தியாயங்களாக ஒளிபரப்பானது. இதை அனைவரும் அறிந்து கொள்ள இந்து சமய அறநிலையத்துறை பதிப்பக பிரிவு ராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்ற தலைப்பில் நூலாக்கம் செய்தது. இந்த நூலை தலைமை செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் நேற்று வெளியிட்டார். இந்து சமய அறநிலையத்துறை ஆலோசனை குழு உறுப்பினர் சுகி சிவம் பெற்றுக்கொண்டார். உடன் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் பல்வேறு ஜியர்கள் பலர் பங்கேற்றனர். பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே ஜாதி, இன உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கவும், நல்லிணக்கம் ஏற்படுத்தவும், அதற்கான வழிமுறைகளை ஒதுக்கவும் தமிழக அரசு சார்பில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டது. நீதிபதி சந்துரு முதல்வர் ஸ்டாலினிடம் நேற்று தலைமை செயலகத்தில் ஒரு அறிக்கை சமர்ப்பித்தார். அந்த அறிக்கை 650 பக்கங்கள் உடையது. மாணவர்கள் நலன் கருதி உடனடியாக தீர்க்க வேண்டிய 20 பரிந்துரைகள், நீண்ட காலத்தில் தீர்க்க வேண்டிய 3 பரிந்துரைகள் இந்த அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. உலகின் மிக பெரும் ஜனநாயக நடவடிக்கையான லோக்சபா தேர்தலில் மூன்றாம் முறையாக ஆட்சி அமைக்க வாய்ப்பு அளித்து நாட்டு மக்கள் பெரும் சாதனை படைத்துள்ளனர். முந்தைய ஆட்சிகளைப் போலவே மூன்றாவது ஆட்சியிலும் ஒவ்வொரு வினாடியும் நாட்டையும் மேம்படுத்த தீவிரமாக உழைப்பேன் என பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். உத்தரப்பிரதேச வாரணாசியில் விவசாய பணிகளில் சிறப்பு பயிற்சி பெற்ற பெண்ணுக்கு பிரதமர் நரேந்திர மோடி சான்றிதழ் வழங்கினார். பீகாரில் ஆராரியா மாவட்டத்தில் பக்ரா ஆற்றின் குறுக்கே குர்ஷா கண்டா மற்றும் சிக்தி நகரங்களை இணைக்கும் வகையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக மாநில அரசு சார்பில் 12 கோடி ரூபாய் மதிப்பில் பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலம் விரைவில் திறக்கப்பட இருந்த நிலையில் ஸ்திரத்தன்மை இழந்ததால் நேற்று திடீரென இடிந்து தரைமட்டமானது. இந்த விபத்தின் போது எந்தவித உயிரிழப்பும் இல்லை என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அரசு சார்பில் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பஸ்ஸுகளுக்கு ஒரு சட்டம், தனியார் பஸ்ஸுகளுக்கு ஒரு சட்டமா? தற்போது கோவை டு சேலம் பஸ்களில் பஸ் முன்புறத்தை தவிர்த்து பஸ்ஸின் இரு பக்கவாட்டிலும் பின்புறத்திலும், மேலும் நகர டவுன் பஸ்களிலும் அரசு விரைவு பேருந்துகளிலும் ஏகப்பட்ட விளம்பரங்களை கொண்டு பஸ்ஸை போர்த்தியுள்ளனர். இவைகள் யாருக்காக? மக்களுக்காகவா, அரசுக்காகவா அல்லது அதிகாரிகளுக்காகவா என தெரியவில்லை.
போக்குவரத்து விதிமுறைகளையும் நீதிமன்ற உத்தரவு மீறி அரசு பஸ்களில் யார் உத்தரவின் பேரில் இந்த அலப்பல் என தெரியவில்லை. பொதுமக்கள் இந்த பஸ்களை பார்த்தால் ஏதோ சர்க்கஸ் பஸ் வருவதைப் போல பார்க்கின்றார்கள். முன்பக்கம் மேலே மற்றும் பின்பக்கம் மேலே மட்டும் செல்லும் ஊர்களின் பெயர் உள்ளது. பக்கவாட்டில் செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு பேனர் வைத்தால் கவன சிதறல் ஏற்படும் போது இந்த பஸ் விளம்பரங்களால் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு கவன சிதறல் ஏற்படாதா? மேலும் பொதுமக்களுக்கும் பயணிக்கும் மக்களுக்கும் ஏற்படும் சிரமம் எக்கச்சக்கம். ஏதும் அசம்பாவிதம் ஏற்படும் முன் காவல்துறையும் RTO போக்குவரத்து துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. பழனி கொடைக்கானல் சாலையில் விபத்து. திண்டுக்கல் மாவட்டம் பழனி கொடைக்கானல் சாலையில் கார் 3 2 சக்கர வாகனம் மீது மோதி சாலை விபத்தில் 5க்கும் மேற்பட்டோர் படுகாயம். போலீசார் விசாரணை. திண்டுக்கல் வடமதுரை பகுதிகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மாவட்ட நியமன உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் கலைவாணி தலைமையில் உணவு பாதுகாப்பு அலுவலர் செல்வம் மற்றும் அலுவலர்கள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது 600 கிலோ பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் வர்ணம் பூசப்பட்ட அப்பளங்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் 5 கடைகளுக்கு தலா ரூபாய் 5000 அபராதம் விதித்தனர். அதனைத் தொடர்ந்து புகையிலை விற்ற ஒரு கடைக்கு ரூபாய் 25,000 அபராதம் விதித்தனர். மேலும் இந்த சோதனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.